இங்கே யாரும் வரமாட்டாங்க. நீ தைரியமாக சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லலாம்.
உனக்கு என் சித்தப்பா துரையை தெரியல?
தெரியாம என்ன, குடிகார பயலாச்சே, குடிச்சு போட்டு ஊர் பொண்ணுங்கிட்ட வம்பு பண்ணுவானே அந்த துரை தானே? கோச்சிக்காதப்பா, அந்த துரையை கூட யாரோ கொன்னுட்டாங்கன்னு கேள்விப்பட்டனே, உண்மையாவா?
ம், ஆமாம், அது 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை.
யார் கொன்னாங்க? எதுக்காக கொன்னாங்க?
அது பெரிய கதைப்பா.
அந்த கதையை சொல்ல தானே என் அட்ரஸை வாங்கிக்கிட்டு பஸ் ஏறி ஊர்லேருந்து இங்கே வந்திருக்க. அப்புறம் என்ன யோசிக்கிற? சொல்லு கதையை.
என் அத்தைக்கு தேவின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. அதை என் சித்தப்பன் துரைக்கு தான் கட்டி வைக்கணும்னு அத்தை முடிவு பண்ணி வச்சிருந்தது. ஆனால் அந்த தேவி தியாகராஜன் ஒருத்தனை காதலிச்சு வீட்டை விட்டு ஓடி போய் யாருக்கும் சொல்லாமல் கல்யாணம் கட்டிக்கிச்சு.
ஆஹா, கதையை இப்போதான் சூடு பிடிக்குது. சொல்லு சொல்லு.
அந்த தியாகராஜன் மருதூருங்கிற கிராமத்தில் பெரிய மிராசுதார். கிட்டத்தட்ட நெஞ்ச தேரும்.
10-15 கோடி
இது தவிர மாடு, கண்ணு, தோட்டம், துறவுன்னு ஏகப்பட்ட சொத்து. அவனை எதிர்த்து என் குடிக்கார சித்தப்பால ஒன்றும் செய்ய முடியல. தேவிக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் உறவே அறுந்து போச்சு. ஒரு வருஷம் கழிச்சு தேவிக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தது. இந்த நேரத்தில் தேவிக்கு ஆத்தாவை பார்க்கணும்னு ஆசை வந்துச்சு.
ம்,
புருஷன் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம அடம் பிடிச்சிருக்கு. வேற வழி இல்லாம தியாகராஜன் தன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு மாமியாரை பார்க்க வந்திருக்கான்.
கிளைமாக்ஸ் நெருங்குது. சொல்லு சொல்லு சொல்லு.
வந்த இடத்துல ஒரே ரகலை கலாட்டா. இதுல என் சித்தப்பன் தேவியை குத்தி கொன்னுட்டான். ஆத்திரம் தாங்காம தியாகராஜனும் என் சித்தப்பாவை குத்தி கொன்னுட்டு குழந்தையை தூக்கிட்டு ஓடி போயிட்டான். குழந்தையை தூக்கிட்டு ஓடினவன் அதை ஏதோ ஒரு அக்ரகாரத்தில் யார் வீட்டு வாசல்ல போட்டு ஓடி போயிட்டான். இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தை என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
அது பிறந்த உடனே அம்மா உயிரை குடிச்சிருச்சு, அப்பனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருச்சு. அது இருந்தா என்ன, போனா என்னடா?
அப்படி இல்லை கோவிந்தா, ஜெயிலிருந்து வந்த உடனே தியாகராஜன் அந்த குழந்தையை தேடி அலைய ஆரம்பிச்சான். இன்னைக்கு வரைக்கும் அது கிடைக்கல. இப்போ நான் உன்னை இங்கே தேடி வந்ததே அந்த குழந்தைய நாம எப்படியோ தேடி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான்.
நான் என்ன விட்டலாச்சாரியா படத்தை வர மந்திரவாதியா? மாயக்கண்ணாட்டில் பார்த்து அந்த குழந்தை எங்கே இருக்குன்னு சொல்கிறதுக்கு? சரி, அந்த குழந்தைய கண்டுபிடிச்சாலும் என்ன பண்ண போற? அந்த தியாகராஜங்கிட்ட அந்த குழந்தைய கொண்டு போய் சேர்த்து அவன் தூக்கி பிச்சை காசை வாங்கிட்டு வர போறியா?
இல்லை, எங்கள் அத்தை அந்த பொண்ணை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அவளையும் அவங்க அப்பன் தியாகராஜனையும் பலி கொடுக்க போறாங்களாம்.
அப்புறம் உங்கள் அத்தை போலீஸை மாட்டுன்னு தூக்கில் தூங்கிடுவா, துணைக்கு ஒன்று எண்ணி அழிச்சுட்டு போயிடுவா.
சரி, இப்போ என்னதான் செய்யலாங்கிற?
இந்த பழம் தன்னால் கணிஞ்சு நம்ம மடி மேலே விழுந்திருக்கு. சுமாராக 20 வருஷத்துக்கு முன்னாடி தெருவில் போட்டு போன குழந்தை அது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது.
ஆமாம்.
அந்த தியாகராஜனுக்கு காணாமல் போன அந்த பொண்ணை தவிர வேற எந்த வாரிசும் கிடையாது இல்லையா?
இல்லை,
ஓ, அப்போ ஒன்று செய்யலாம். சுமாரா 20-21 வயசு இருக்கிற பொண்ணை செட்டப் பண்ணி அந்த தியாகராஜன்கிட்ட இதுதாண்டா அவன் பொண்ணுன்னு சொல்லி தள்ளி விட்டுறலாம்.
ஆள் மாறாட்டம் பண்ண சொல்றியா?
ஆமாம்,
இந்த பொண்ணு இத்தனை நாளா எங்க இருந்ததுன்னு தியாகராஜன் கேட்டா?
அவளை அக்ரஹாரத்தில் கண்டெடுத்து இத்தனை வருஷமா வளர்த்துட்டு வந்ததா ஒரு ஆளை செட்டப் பண்ணி சொல்ல வச்சிருவோம்.
என்னப்பா நீ பாட்டு அடிக்கிட்டே போற, இதெல்லாம் நடக்கிற காரியமா?
கோவிந்தன் திட்டம் போட்டா கச்சிதமாக நடக்கும். ஆனால் செலவை நீ தான் ஏற்றுக்கணும்.
சரி, இதனால நமக்கு என்ன லாபம்? ஆஸ்தி பூரா அந்த பொண்ணுக்குள்ள போய் சேரும்.
அதுக்கு நாம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுப்போம். கிடைக்கிற சொத்துல பாதி பங்கு எனக்கு, கால் பங்கு உனக்கு, இன்னொரு கால் பங்கு அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணுக்கு அப்பனா நடிக்கிறவனுக்கும்.
அரை பங்கு உனக்கா? ரொம்ப அநியாயமா இருக்க.
முழு பங்கையும் நானே எடுத்துக்கிறதா சொன்னாதான் அது அநியாயம்.
அது சரி கோவிந்தா, நீ பாட்டுக்கு பொண்ணு அப்பன் செட்டப்னு ஏதேதோ சொல்லிட்ட. அதை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாதே.
அரை பங்கு உனக்கு எதுக்குன்னு கேட்டியே, அது இதுக்கு தான். நீ கவலைப்படாமல் ஊருக்கு போ. எல்லா செட்டப்பையும் முடிச்சுட்டு இன்னும் 10 நாளில் நான் வந்து உன்னை ஊரில் பார்க்குறேன்.
உன்னை நம்பலாம்ல?
கோவிந்தனை நம்பினோர் கைவிடப்படார். தைரியமாக கிளம்பு.
சரிப்பா, உன்னை நம்புறேன். வரட்டுமா?
ம்.
ம்.
கோவிந்தா, உன் காட்டில் மழை தாண்டா. இப்படி வழிய வந்து எவனுக்கு இப்படி ஒரு ஏமாந்த சோனகிரி ஒருத்த மாட்டுவான். கோவிந்தனுக்கு புது ப்ராஜெக்ட் கிடைத்திருத்தோ. எல்லாம் அந்த பெருமாள் செயல். பெருமாளே.
கமலா மாமி, கமலா மாமி, வாங்க மாமா.
ஆமா, உங்க அம்மா அங்க
கடைக்கு போயிருக்கா, உள்ள வாங்கோ.
ம்.
உட்காருங்கோ.
அப்பாடா.
செத்தேருங்க மாமா, காஃபி எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்மா, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். தஞ்சாவூர்லேருந்து ஏ கிளாஸ் வரன்னு ஒன்று வந்திருக்கு. அம்மா வந்தா சொல்லு, நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்.
ஒரு நிமிஷம் மாமா.
என்ன?
எனக்காக வரன் பாக்குறேன்னு இனிமே அலையாதீங்க மாமா. இந்த ஜாதகத்தையும் திருப்பி அமைச்சிடுங்கோ.
நீ ஏன் இப்படி பேசுறேன்னு எனக்கு புரிஞ்சு போயிடுது. நான் போன தடவை ஐஸ்வர் வந்து வரணும்னு நினச்சின்னு நீ இப்படி பேசுற இல்லையா? அவளை மாதிரி விதண்டாவாதெல்லாம் இவ பேசிட்டு இருக்க மாட்டா. அது தவிர உனக்கு உடம்பு முடியாது இருந்ததெல்லாம் மாப்பிள்ளை ஆத்துக்காரக்கிட்ட ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அவளும் பொண்ணும் இப்போ குணமாயிட்டாலோனோ அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டா.
அது இல்ல மாமா, நான் இன்னும் முழுசா குணமாகல. என் மனசு திடீர்னு குழப்பமாயிடுறது, தடால்னு கோபம் வர்றது, பயம் வந்துடுறது. என்ன மீறி நான் ஏதாவது பண்ணிடுறேன். அதனால இப்போதைக்கு இந்த வரன் பாக்குறதெல்லாம் வேண்டாம். ஏன்னா நீங்க பாட்டுக்கு மாப்பிளாத்துக்காரால அழைச்சிட்டு வந்து அப்போ எனக்கு திடீர்னு கோபமோ பயமோ வந்துடுத்துன்னு வைங்கோ, நான் பாட்டுக்கு மாப்பிள்ளை தலையில ஏதாவது கல்லு தூக்கி போட்டுட்டேன்னு வைங்கோ, அப்புறம் அம்மா நாள் வருமா அத்தை நாள் வருமா சொல்லுங்க மாமா.
வாஸ்தவமான பேச்சம்மா, ரொம்ப வாஸ்தவமான பேச்சு. நீ எப்போ வரேன்னு பார்க்கலான்னு சொல்லு, கண்டிப்பா நல்ல மாப்பிள்ளையோட வந்துடுறேன். நான் வரட்டுமா? நான் வரேன்.
<laughs>
என்ன மாமா எங்காத்துக்கா வந்துட்டு போறேன்?
ஆமா, உங்க இடத்துல என்ன வரேன்.
ஏன் மாமா புவனாவுக்கு ஏதாவது வரன் பாத்திருக்கேளா?
பார்த்துருக்கேன். ஆனா இப்போ அது சரிப்பட்டு வராதுன்னு எனக்கு தோன்றதுமா.
என்ன மாமா சொல்றேன்?
பின்ன என்னம்மா, உன் பொண்ணும் மாப்பிள்ளை தள்ள பெரிய கல்லை தூக்கி போடுவேன்ற.
ஐயோ,
அவ பேச்ச மீறி நான் மாப்பிள்ளையத்துல நிறைய அழிச்சுன்னு வந்து இவ ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணா அப்புறம் யார் பொறுப்பு?
அப்படியெல்லாம் ஆகாது மாமா. அவ ஏதோ.
இந்த பாரு கமலா, நீ உன் பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுற, அது நியாயமான ஆசைதான். ஆனா உன் பொண்ணே உன் ஆசைக்கு குறுக்க நிற்கிறாளே, நான் என்ன பண்றது? நீ முதல்ல என்னன்னு விசாரி. போ போ.
ஏண்டி புவனா, உன் மனசுல நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க?
அதுவா, குமரனை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி குடும்பம் நடத்துறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேம்மா.
குமரன் குமர குமரன், அவன் நினப்பு தாண்டி உன்னை பேயா பிடிச்சு உலுக்கின்னு இருக்கு. அடியே புவனா, நீ மனநிலை சரியில்லாம இருந்தப்ப கூட நான் இவ்வளவு கஷ்டப்படலடி. ஆனா இப்போ நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என் உயிரை உருக்கின்னு இருக்குடி. சொன்னா கேளுடி, உன் ஆசை நிறைவேறாதடி. அந்த குமரனை மறந்துடு.
மறுபடி மறுபடி அதே சொல்லிட்டு இருக்காதேம்மா. குமரனை ஏன் மறக்கணும்? அவருக்கு என்ன குறை?
குறை அவனுக்கு இல்லடி, நமக்கு தாண்டி.
என்ன குறை
அவன மருமகனா அடையற தகுதி நம்ம குலத்துக்கு கிடையாதுடி.
இருக்குமா? தகுதி இருக்கு. ஜாதி மதம் அது இதுன்னு நீயா கற்பனை பண்ணிட்டு அனாவசியமா பயப்படாத. மனசு ரெண்டு சேர்ந்ததுக்கு அப்புறம் ஜாதியாவது மதமாவது.
அடியே புவனா, மனசு ரெண்டு சேர்ந்துடுத்துன்னு சொல்றியே, அந்த குமரந்தா அன்னைக்கே வந்து செதறு தேங்காய் உடைச்ச மாதிரி பட்டவர்த்தனமா சொல்லிட்டானே. அதுக்கப்புறமும் நீ ஆசையை வளர்த்துண்டு ஜாதியாவது மதமாவதுன்னு கேட்டா என்னடி நியாயம்? இத பாருடி புவனா, ஒரு கல்யாணம் நடந்தா ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேரணும். ஆனா உன் கல்யாண பேச்ச எடுத்தா ஒன்னா இருக்கிற இந்த ஊரு ரெண்டாயிடும் புவனா. குமரனை அவன் போக்குல விட்டுடு. அவன் என்னைக்கும் உன்னை ஏத்துக்கவோ ஒத்துக்கவோ மாட்டான். சும்மா ஏதாவது பேசிண்டு உன் வாழ்க்கையை கெடுத்துடாதடி.
குமரன் என்னை ஏத்துக்கலனா தான் என் வாழ்க்கை கெட்டு போகும். குமரன் இன்னைக்கு வேணா என்னை ஏத்துக்காம இருக்கலாம், ஆனா என்னைக்காவது என்னை ஏத்துப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருக்குமா? அது குமரனை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குமா? நீ அனாவசியமா கவலைப்படாத. கை கால் அலம்பிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஏண்டி நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், நீ காதல் குமர அது எதுன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கியே. அந்த குமரன் உனக்கு கிடைக்க மாட்டான்டி. பெத்தவ நான் சொல்றேன், அவன் உனக்கு கிடைக்கவே மாட்டான். உன்கிட்ட சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டான்னு நானும் பார்த்தா என்ன நீ உண்மையை சொல்ல விடாம இருக்க மாட்ட போல இருக்கே. குமரனுக்கு வரன் பார்த்துட்டா, அவனும் சம்மதம் சொல்லிட்டான். மன்னார்குடி பக்கத்துல பெரிய மிராஸ் குடும்பமா, சீக்கிரமா தேதி குறிச்சு கல்யாணம் நடக்க போறது. நீ இப்படியே கனவு கண்டுண்டே இரு, எல்லாம் கலைஞ்சு போறது.
என் மனச மாத்துறதுக்காக சும்மா இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லாதம்மா.
பெருமாளே, பெத்தவ சொல்றத நம்ப மாட்டேங்கிறாளே. நான் இல்லாததையோ பொல்லாததையோ சொல்லல. 4-5 நாளைக்கு முன்னாடி ராஜபாண்டியே என்கிட்ட சொன்னாருடி.
அவனை மறந்துரு. அவன் யாரு கழுத்துலயோ தாலி கட்டி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ போறான். அவனையே நினைச்சுண்டு உன் வாழ்க்கையை கெடுத்து என்ன தூக்கு கயிற மாட்டிக்க வச்சுடாதடி. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். ஒண்ணு நீ அந்த குமரனை மறக்கணும், இல்ல நான் சாகணும். இந்த ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா நடக்கணும். எதுங்கிறத நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ.
குமரன், குமரன் நில்லுங்க, குமரன் நில்லுங்க, குமரன், குமரன், நில்லுங்க குமரன்,
ஏய், ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? எதுக்கு என் வழியில குறுக்க வர்ற?
உங்க வழியில நான் குறுக்க வரல, உங்க கூட வரணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
இங்க இருந்து பாக்குறப்ப தூரத்தில் இருக்க வானபூமி ஒன்னாதான் தெரியும். ஆனா வானபூமி ஒன்னா சேர்ற இடம் இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இல்லாத இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுற, இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோ உன் ஆசை நிறைவேறாதுன்னு.
நில்லுங்க குமரன், என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு ஏன் இப்படி துடியா துடிக்கிறேன்?
நான் போக வேண்டிய திசைக்கு எதிர் திசையில் போக வேண்டிய ஆள் நீ. அதனால உனக்கு நான் விலகி போற மாதிரி தான் தெரியும்.
இதுதான் உங்க முடிவா?
ம், ஆமா.
இங்க பாருங்க, உங்களுக்கு உங்க அப்பா ஏதோ பெரிய இடத்துல வரன் பாத்திருக்கான்னு எங்க அம்மா சொன்னா. நீங்க எங்க வேணா வரன் பாருங்க, ஆனா இந்த ஜென்மத்துல உங்க பொண்டாட்டி நான் தான். இது பெருமாள் போட்ட முடிச்சு. இது மட்டும் நடக்கலன்னா இந்த புவனாவை நீங்க உயிரோடயே பார்க்க முடியாது.
இதை பாரு போனா, ஆசைப்படுறதுல எதுவுமே தப்பு இல்லை. ஆனா தான் ஆசை நிறைவேறணுங்கிறதுக்காக எதையும் செய்ய நினைக்கிறது ரொம்ப தப்பு. அந்த தப்பை தான் நீ இப்போ பண்ணிட்டு இருக்கிற. அன்னைக்கு நான் உங்கள் வீட்டில் சொன்னதான் இப்போ நான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னுடைய பழக்க வழக்கங்கள் வேற, உன்னுடைய பழக்க வழக்கங்கள் வேற. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வராது.
பழக்க வழக்கம் பழக்க வழக்கம்னு அதே சொல்லி ஏன் என்ன கொல்றேன்? இந்த உலகத்துல வேற ஜாதி வேற மதத்தை சேர்ந்த ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிட்டதே கிடையாதா? இல்ல அப்படி பண்ணிட்டாவாதான் நல்லபடியா வாழ்ந்ததே இல்லையா? எதை வச்சு ஒத்து வராதுன்னு சொல்றேன்?
போனா இதை பார், நான் சொல்றதை தயவு செய்து புரிஞ்சுக்கோ.
எனக்கு புரியல குமரன். என்ன சொல்ல போறேன்? என்ன கல்யாணம் பண்ணிண்டா உங்க வீட்டு பெரியவளால அதை தாங்கிக்க முடியாது, அதானே சொல்ல போறேன்? உங்க வீட்டு பெரியவா சம்மதத்தை வாங்க வேண்டியது என் பொறுப்பு. தயவு பண்ணி எனக்கு உங்க சம்மதத்தை சொல்லுங்க.
இதை பாரு புவனா, உன் மேல எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் இந்த நிமிஷமும் அக்கறையாக யோசிக்கிறேன். தயவு செய்து புரிஞ்சுக்க போனா, இதுக்கு அர்த்தம் கண்டிப்பாக காதல் கிடையாது.
என் வலி, வேதனை, தவிப்பு இதெல்லாம் உங்களுக்கு புரியலையா குமரன்? நான் நல்லா இருக்கணும்னு அக்கறையா யோசிக்கிறதா சொல்றேளே, நான் நல்லா இருக்கிறதும் இல்லாம போறதும் உங்க கையில தான் இருக்கு. இப்போ நான் வாழ்க்கையோட கடைசி புள்ளியில நின்னுட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி வாழ்வா சாவாங்கிற ரெண்டே கேள்விதான் இருக்கு. ஆனா இதுக்கான பதில சொல்ல வேண்டியது நீங்க தான். என் வாழ்க்கை சந்தோஷமா தொடர போறதா இல்ல ஏமாற்றத்தோட முடிய போறதாங்கிறது உங்க கையில தான் இருக்கு குமரன்.
நீ எந்தவித முட்டாள்தனமான முடிவு எடுக்க மாட்டேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதை பாரு புவனா, உன் மனசில் இருக்கிற குப்பையை தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு உங்கள் அம்மா பார்க்குற ஒரு நல்ல பையனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இரு. அதுதான் உனக்கு சந்தோஷம், நிம்மதி.